ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, எல்லாரும் வந்துட்டு ஒரு வழியாக இயேசுநாதர் சிலை பின்னாடி வந்தாச்சுங்க. இங்கே பாருங்க, செம்ம பெரிய சிலை. இப்போ பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்க. ஆனால் சரியான வெயிலுங்க. யாராச்சும் வந்தீங்கன்னா கொஞ்சம் ஈவினிங் டயத்தில் வாங்க. இப்போ பேக் கேமரா காட்டுறேன் வாங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இயேசுநாதர் பேக் சைடு வந்தாச்சு. எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க சிலை. இப்போ வாங்களே, முன்னாடி போயிட்டு நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வா அண்ணா வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இப்ப இடையில இடையில இப்ப ஒரு மரம் காரணமா அந்த ஒரு கை தலையே கீழே விழுந்து.
வாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கட்டியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த சிலையை. அறுபத்தி ரெண்டு அடி இந்த இலையோட உயரம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் ஏசப்பாவோட ஃப்ரண்ட் சைடு. எவ்வளோ பெருசு பாருங்க, அறுபத்தி ரெண்டு அடி. அங்கே பாருங்களேன் உச்சியில் புறாவை.
அந்த விரலுக்கு இந்த விரலுக்கு
கைராக மாறல எங்கே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த விரலுக்கும் அந்த கைக்கும் இந்த கைக்கும் வித்தியாசம் இருக்கிற மாதிரி. ஏன்னா வந்துட்டு கைராக மாறல, அந்த அளவுக்கு சூப்பராக செட் பண்ணியிருக்காங்க பாருங்க. வா, வேற லெவலுங்க, செம்ம பெருசு. இங்கே பாருங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே போவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருங்க, இயேசுநாதர் சிலையை ஒரு வழியாக பார்த்து முடிச்சாச்சு. இங்கே பாருங்க, அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்துட்டு நேராக பழைய வேளாங்கண்ணி ஃப்ரெண்ட்ஸ். எப்படியோ ஒரு வழியாக ஃபுல்லாக வேளாங்கண்ணியை இது ஃபுல்லாமே சுற்றி காமிச்சிட்டோம் நாங்கள் வந்துட்டு உங்களுக்கு. இங்கே பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, ஒரு வழியாக இயேசுநாதர் சிலையை வந்துட்டு நம்ம சுற்றி முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எப்படியோ இப்போ தானே இந்த இந்த டைம் தான் நம்ம இயேசுநாதர் சிலையை பார்க்க வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்தோம், எங்களுக்கு பார்க்க டைம் இல்லை. இந்த தடவை பார்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வந்தீங்கன்னா வேளாங்கண்ணி இயேசுநாதர் சிலையை வந்து பாருங்கள். செம்ம பெருசு, அறுபத்தி ரெண்டு அடி ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் வந்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். Bye friends. தீர்த்தம் வாங்கிட்டு போயிட்டுருக்கோம். ஏ பாய் சொல்லிடு. பாய் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, பின்னாடி தான் இயேசுநாதர் சிலை தெரியும். இப்போ காட்டுறேன் பாருங்க, பார்த்தீங்களா? சரி வாங்க, இதோட இந்த வீடியோ முடிச்சுடுவோம். பாய். செல்ல சார்ஜ் உள்ள ஃப்ரெண்ட்ஸ்.